இரவு தொழுகை என்பது எட்டு ரக்காத்துகள் நீட்டி நிதானமாக தொழுவது தானே. ஒரு சில அறிவிப்புகளில் பன்னிரண்டு ரக்காத்துகள் வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவதாக உள்ளது. இன்னும் சிலர் வந்து இருபது ரக்காத்துகள்னு சொல்லி தொழுவுறாங்க. இப்போ எது சரியான எண்ணிக்கை, எப்படி நம்ம தொழணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நான்கு. பதிலளிப்பவர் இம்ரான் கோவையிலிருந்து. இரவு தொழுகை என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்த ஒரு சிறப்பு மிக்க ஒரு தொழுகையாக இருக்கிறது. இதனுடைய அந்த ரக்காத்துகளுடைய எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் சிலர் என்ன செய்கிறாங்கன்னா எட்டு ரக்காத் அப்படின்ற ஒரு சொல்லக்கூடியவங்க இருக்கிறாங்க. இன்னும் சிலர் வந்து இருபது ரக்காத்துன்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. அப்போது ஆதாரபூர்வமான நபிமொழிகளில் எது சரியாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். முதலாவதாக ஒரு ஒரு எண்ணிக்கை நம்ம தெரிவிக்கக்கூடிய வகையில் புகாரினுடைய ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது இலக்கத்தில் பதியப்பட்ட ஹதீஸ் இருக்குது. இதில் வந்து என்ன இடம் பெற்றிருக்கு அப்படின்னாக்கா ஏழு அல்லது ஒன்பது ரக்காத்துகள். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இரவு தொழுகையை பற்றி அன்னை ஆயிஷா அவர்களிடத்துல வந்துட்டு கேட்கப்படும் பொழுது ஃபஜ்ருடைய சுன்னத் இரண்டு ரக்காத்துகள் தவிர பதினோரு ரக்காத்துகள், சில சமயம் ஒன்பது ரக்காத்துகள், சில சமயம் ஏழு ரக்காத்துகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவாங்க என்று இருக்கு. அப்போ மொத்தம் இரவு தொழுகைனா பதினோரு ரக்காத்துகள் தொழுதுருக்கிறாங்க, ஒம்போ ஒம்பது ரக்காத்துகளும் தொழுதுருக்கிறாங்க, ஏழு ரக்காத்துகளும் தொழுதுருக்கிறாங்க. இந்த ஒரே ஹதீஸ்ல மூன்று எண்ணிக்கை வந்துருச்சு. அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற எண்ணிக்கைகள் என்ன இருக்குன்னா புகாரினுடைய அறுநூத்தி தொண்ணூற்றி ஏழாவது இலக்கத்தில் இடம் இடம்பெற்ற ஹதீஸு நான்கு ரக்காத்துகள் முன்னாடி ஃபர்ஸ்ட், அதாவது ரெண்டு ரெண்டாக தொழுதுட்டு அதற்கு பிறகு ஐந்து ரக்காத்துகள் தொழுதுருக்கிறாங்க. மொத்தமாக ஒம்பது ரக்காத்துகள் என்ன செஞ்சிருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவதாகவும் ஆதாரம் இருக்கு. அஞ்சு அப்படிங்கிறது வித்திரு, சரிங்களா? அதற்கு மூன்றாவது ஒரு வகையிலும் தொழுதுருக்கிறாங்க. இது வந்து முஸ்லீமினுடைய ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூன்றாவது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒகான யுசல்லி மினல் லைலி திஸ்அ ரக் திஸ்அ ரக்காத்த ஃபி ஹின்னல் வித்ர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு இரவுல வித்திரு சே வித்திரையும் சேர்த்து ஒன்பது ரக்காத்துகள் தொழுவார்கள் என்று இடம்பெற்றிருக்கு. இதுல வந்து எட்டு பிளஸ் ஒன்னாவும் தொழுதால அது என்ன ஆகும், ஒன்பதுன்னு வரும். ஆறு பிளஸ் மூணாவும் தொழுதுருக்கலாம், நாலு பிளஸ் அஞ்சாவும் தொழுதுருக்கலாம். அது போல ஏழு ரக்காத்துகள் தொழும்போது ஆறு பிளஸ் ஒன்று அல்லது நான்கு பிளஸ் மூன்று, இந்த ஒற்றைப்படையில் சொல்றதெல்லாம் வித்திரு என்றும் தொழுதிருக்கலாம். வித்திரையும் சேர்த்து ஏழு அல்லது ஒன்பது எண்ணிக்கை வரும் வகையிலும் தொழு தொழுதுருக்கலாம். எல்லாமே வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு இரவு தொழுகையினுடைய எண்ணிக்கைகளில் தான் அதுவும் வரும். அப்போ சும்மா வந்துட்டு வெறும் எட்டு ரக்காத் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போகிறது கிடையாது. இத்தனை முறையில் தொழுதுருக்கிறாங்க. நம்ம சொன்னதே சிலது தான். அடுத்து மற்றொரு முறையிலும் தொழுதுருக்கிறாங்க. இது வந்து புகாரினுடைய ரெண்டாயிரத்தி பதிமூன்றாவது இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கு. எட்டு பிளஸ் மூணு அதிகமான மக்கள் தௌஹீத் வட்டத்தில் உள்ள மக்கள் அறிந்திருக்கக்கூடியது. அதிகமாக இந்த இது மட்டும்தான் அதிகமாக செயல்படுத்துவாங்க. இது சுன்னத்தில் உள்ளது தான். இதுக்கு ஆதாரம் பார்த்தீங்கன்னா புகாருடைய ரெண்டாயிரத்தி பதிமூன்றாவது ஹதீஸ், எட்டு ரக்காத்துகள், அதாவது ரெண்டு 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 ரெண்டுன்னு தொழுதுட்டு அதுக்கப்புறம் மூணு ரக்காத் தொழுகிறோம் வித்திரு. இது வந்து ஆதாரம் இருக்குது. இப்படின்னு தொழுதுருக்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பதினோரு ரக்காத்துகள் தொழுபவர்களாக இருந்தார்கள் அப்படின்னு சொல்லி அன்னை ஆயிஷா அவர்கள் வந்துட்டு அறிவிக்கிறாங்க. இது வந்து புகாரினுடைய தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காவது ஹதீஸா இடம்பெற்றிருக்கு. இதுவும் ஒரு முறை. அப்புறம் மற்றொரு முறையும் தொழுதுருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு பத்து ரக்காத்துகள் மட்டும் தொழுதுருக்கிறாங்க. அதாவது வித்திரெல்லாம் தொழுகலை இந்த குறிப்பிட்ட அறிவிப்புல. அப்போ அந்த மாதிரி அரிதாக நாமளும் அந்த மாதிரி செய்தாலும் அதுவும் நபி வழியை பின்பற்றியதாக தான் ஆகும். அப்படிங்கிறனால அதுலயும் வந்து நம்ம அந்த மாதிரி செயல்படலாம் அரிதாக. ஏன்னா அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, வித்துறது வித்திரை தான் கடைசி தொழுகையாக ஆக்கி கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. வித்திரை தான் கடைசி தொழுகையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக்கியிருக்கிறாங்க. இந்த புகாரினுடைய ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தொன்பது இலக்கத்துல பத்து ரகாத்துகள் மட்டும் என்ன செஞ்சிருக்காங்க, தொழுது இருக்கிறாங்க. அது ஃபர்ல் இல்லை அப்படிங்கிறதும் இந்த ஹதீஸ்ல இருந்து என்ன செஞ்சுக்கலாம், நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். சரி, அடுத்து மற்றொரு முறையும் தொழுதுருக்கிறாங்க. இது என்னன்னாக்கா இரண்டு இரண்டாக ஆறு தடவை தொழுது விட்டு பிறகு வித்திரு தொழுது இருக்கிறாங்க. இது வந்து புகாரினுடைய தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு, நாலாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தொன்னு ஆகிய அந்த ஹதீஸ்களில் கூறப்பட்டிருக்கு. வித்தருடைய எண்ணிக்கை வந்து இங்கே கூறப்படலை, சொல்லப்படலை. குறைந்தபட்ச வித்திரு ஒரு ரக்காத் என்று நம்ம வச்சுட்டா வச்சுக்கிட்டாலும் பதிமூன்று ரக்காத்துகள் தொழுவதாக எடுத்துக்கலாம் இந்த அறிவிப்புகள் இருந்து. அடுத்து மற்றொரு வகையிலும் தொழுதுருக்கிறாங்க. வித்தரையும் சேர்த்து பதிமூணு ரக்காத்துகளாக, வித்திரு தொழுகையும் சேர்த்து பதிமூணு ரக்காத்துகளாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் தொழுதுருக்கிறாங்க. இது புகாரினுடைய ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு, அதே முஸ்லீம் அதே போல் முஸ்லீமினுடைய ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பதாவது இலக்கத்தில் பதிவுப்பட்ட ஹதீஸ் ஆதாரமாக இருக்குது. அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றொரு வகையிலும் தொழுதுருக்கிறாங்க. இரவினுடைய பதிமூ அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் பதிமூணு ரக்காத்துகள் தொழுவாங்க, அதில் வந்து ஐந்து ரக்காத்துகள் வித்திரு தொழுவாங்க அப்படின்ட்டு முஸ்லீமுடைய ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நான்காவது இலக்கத்தில் இடம்பெற்ற செய்தி இருக்கு. அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு இரவுல பத்து ரக்காத்துகள் தொழுவாங்க, ஒரு ரக்காத்து வித்து, அதுக்கப்புறம் ஒரு ரக்காத்து வித்திரு தொழுவாங்க அப்படின்ட்டு கானத்து சலாத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மினல் லைலி அஷர் ரக்அத்தின் வயூத்திரு யூத்தரு பி சஜ்தா. அதாவது அதான் ப பத்து ரக்காத்துகள் தொழுவாங்க, அப்புறம் ஒரு ரக்காத்து வித்திரு தொழுவாங்க அப்படிங்கிறது முஸ்லீமுடைய ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தொன்னு. மற்றொரு முறையும் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வித்திரை பற்றி சொல்லும்பொழுது ஃபமன் ஷா அவுத்தர பி சப, ஒருவர் நாடினால் வித்திரு தொழுகை வந்து ஏழு ரக்காத்தா தொழுதுக்கிட்டோம், நாடினா பி ஹம்ஸ் அஞ்சா தொழுதுக்கலாம், ஆ நாடினா மூணா தொழுதுக்கலாம், நாடினா ஃபமன் ஷா அவுத்தர பி வாஹிதா ஒரு ரக்காம் தொழுதுக்கலாம். நசாயினுடைய ஆயிரத்தி எழுநூத்தி பத்து. அப்போ நம்ம சொன்னது சிலது தான், கிட்டத்தட்ட பதினோரு வகைகள்ல நம்ம சொல்லியிருக்கிறோம். இதில் பதினோருன்னு சொல்ல சொல்ல முடியாது, அதை விட அதிகமாக தான். அதுக்குள்ளேயே நம்ம இன்னும் சில வித்தியாசங்களும் குறிப்பிட்டிருக்க காரணத்தினால அதிகமாகவே என்ன செஞ்சிருக்குன்னா நம்ம சொல்லியிருக்கிறோம். எல்லாமே ஆதார ஆதாரபூர்வமான நபிமொழிகளை கொண்டு அடிப்படையாக கொண்ட சொன்ன செய்தி தான். அப்போ இத்தனை வகைகளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா தொழுது இருக்கிறாங்க. அதிகபட்சம் பதினொன்று ப அப்படின்னு நம்ம சொல்லலாம். சிலதை ப பன்னிரெண்டு பதிமூணு அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு ஹதீஸ்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த எண்ணிக்கைகள் எல்லாம் வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு நமக்கு தொழுது காட்டியிருக்கிறாங்க. அப்போ இத்தனை வகையில தொழுது இருக்கிறாங்க. அப்போ சும்மா எட்டு மட்டும்தான், அது மட்டும்தான் சுன்னத் அப்படின்னு சொல்வது தப்பு. எட்டு மட்டும்தானா அதுவும் தொழுது இருக்கிறாங்கன்னு சொல்லணுமே தவிர எட்டு பிளஸ் மூணு மட்டும்தான் சுன்னத்து அப்படின்ற மாதிரி யாரும் சொல்வார்களே ஆனால் அவர்களுக்கு போதிய அந்த எல்லா ஹதீஸ்களுமான அந்த அதனுடைய ஞானம் இல்லை, சும்மா இதை மட்டும் சொல்றாங்க, மற்றதெல்லாம் மறுக்கக்கூடாது. எல்லாமே நபி ஸல்லல்லாஹு தொழுத ஒரு முறை தானே, ஆதாரபுரம் நபிகள் இருக்கிறது, நபிமொழிகள் இருக்கிறது. அப்போ எல்லாத்தையுமே நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்படியும் தொழுகலாம் அப்படியும் தொழுகலான்ட்டு பல எண்ணிக்கையில தொழுதுருக்குறாங்க. சரி, இது ஒன்று. அடுத்து அந்த எக்ஸாக்டா ஒரு நம்பர் சொல்லி சொல்லணும் அப்படின்னாக்கா நாம எப்போ அந்த மாதிரி செய்யலாம் அப்படின்னாக்கா, நபி ஸல்லல்லாஹு அந்த மாதிரி நமக்கு ஏதேனும் ஒரு நம்பர் சொல்லியிருக்கிறாங்களா? அது நபி ஸல்லல்லாஹு செயல்ல இப்படி இருக்கு சொல்லல. நபி ஸல்லல்லாஹு வந்துட்டு இது வந்துட்டு எட்டு ரக்கா தொழுங்க, பன்னெண்டு பதிமூணு ரக்கா தொழுங்க, பதினொ அந்த மாதிரி எதுவும் நம்பர் சொல்லி சொல்லியிருக்காங்களா அப்படின்னாக்கா அப்படிலாம் சொல்லலை. ஆனால் இது குறித்து நம்ம விளங்கி கொள்வதற்கு புகாரினுடைய நானூற்றி எழுபத்தி ரெண்டாவது இலக்கத்தில் பதியப்பட்ட செய்தி ஆதாரமாக இருக்கு. என்னன்னா, ஒரு முறை நபிசாசன் மெம்பர்ல இருக்கும் பொழுது ஒரு மனிதர் வந்து கேட்குறாங்க, மா தராஃபி சலாத்தில், அதாவது இரவு தொழுகையை பற்றி சொல்லுங்கன்னு கேட்கும் பொழுது மத்னா மத்னா இரண்டு இரண்டா தொழுகணும்பாங்கிறாங்க. அதாவது நாலு நாளா பத்து பத்து அந்த மாதிரிலாம் கிடையாது, ரெண்டு ரெண்டு ரக்காத்துக்கெல்லாம் தொழுகணும். நாலு ரக்காத்து ஒரே அடியா இல்லாம ரெண்டு ரக்காத்து தொழுதுட்டு அப்புறம் ரெண்டு இந்த மாதிரி தொழுங்க. மத்னா மத்னா ஃபைதா ஹஷிய ஃபைதா ஹஷிய சுப்ஹ சல்ல வாஹிதத்தன் ஃபஅவ்தரத் லஹு மா மா சல்லா. அதாவது நீங்கள் வந்துட்டு சுபுஹை அஞ்சுனீங்கன்னா ஒரு ரக்காத் வித்திரு தொழுதுருங்க, தொழுதுட்டீங்கன்னா இது வரைக்கும் தொழுத தொழுது எல்லாம் அது ஒற்றைப்படை ஆக்கிவிடும் அப்படின்ற கருத்தில் நபிசம் சொல்றாங்க. அப்போ இந்த ஹதீஸை வந்து அதிகமான பேர் சொல்றது இல்லை, யாரு சொல்றது இல்லைன்னா அப்படி சொன்னாலும் சரியான பொருளை எடுத்து வைக்கிறது இல்லை. மதுஹப் ஜமாத்துகள்ல இருக்கக்கூடிய இருபது ரக்காத்துன்னு ஆதாரம் சொல்றோம் சொல்ற ஆதாரம் இல்லாமையே இருபது ரக்காத்துங்கிறாங்களா அந்த அவங்களாகட்டும், அல்லது எட்டு ரக்கா தான் தொழுன்னு சொல்றவங்களாலும் சரி, இதை வந்துட்டு ஒரு பிரதானமான ஒரு விஷயமா ஒரு ஆதாரமாக எடுத்து வைப்பது கிடையாது. இதை பற்றி சரியான விளக்கம் கொடுக்கப்படுவதாக தெரியல. இந்த ஹதீஸ்ல நமக்கு என்ன விளங்குதுன்னா, இரவு தொழுகைக்கு என்ற ஒரு நம்பர் கிடையாது. நபிசாஸ்லம் வந்துட்டு மிம்பர்ல இருக்கும்போது ஒருத்தர் கேட்குறாங்கன்னா மக்களுக்கு மத்தியில சொல்றாங்க. நபிசாஸ்லம் வந்து இந்த நம்பருக்கு வந்துட்டு முக்கியத்துவம் கொடுத்து இப்படிதான் எல்லாரும் செயல்பட்டு ஆகணும் அப்படின்னு நினைச்சிருந்தாங்க. இந்த இடத்துல தான் தெளிவுபடுத்துவதற்கான அருமையான சந்தர்ப்பம். ஏன் நீங்க நாலு ரக்கா தொழுங்க, எட்டு ரக்கா தொழுங்க, என்ன எண்ணிக்கையோ அந்த எண்ணிக்கையை வந்துட்டு நபிசாசம் தெளிவா சொல்லியிருக்கலாம். எட்டு ரக்காத்து தொழுங்க, எட்டு பிளஸ் மூணு அப்படியெல்லாம் சொல்லலை. நபிசாசம் என்ன சொல்றாங்கன்னா ரெண்டு ரெண்டா தொழுங்க, சுபூஹை அஞ்சனிங்கன்னா வித்திரு தொழுதுருங்கிறாங்க. அப்போ இதுல இருந்து என்ன விளங்குதுன்னா, தஹஜ்ஜத்து தொழுகையை இரவு தொழுகையை வந்துட்டு எத்தனை ரக்காத்துகள் வேணா தொழுவலாம், கடைசியா வித்திரு வச்சு முடிச்சிருங்க அப்படிங்கிறத இதுல இருந்து நமக்கு தெளிவாக விளங்குது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத்தனை எண்ணிக்கைகளை தொழுதாங்கன்னு சொல்றோம், அதெல்லாம் நம்ம டிஸ்மிஸ் பண்ணிடுறதுனா அதெல்லாம் கிடையாது. அதை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதன் அடிப்படையில் செயல்பட வேண்டும். அது அதாவது ரெட்டை கூலிங்கிற மாதிரி ஆகும். எப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு தொழுது காட்டியிருக்கிற எண்ணிக்கைகள் பலவாறு இருக்கு. நம்ம சொன்னோம், இவ்வளோ ஹதீஸ்களை முன் வச்சு சொன்னோம். அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த எண்ணிக்கையில தொழுகிறோம் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை பின்பற்றி தான் தொழுகிறோம். அது என்ன செய்யுது, அந்த ஒரு கூலி இருக்கு, அதில் அது அந்த ஒரு கூலியும் சேர்ந்துரும். இது ரெண்டு ரெண்டா தொழுங்க, வித்து அதாவது சுபு அஞ்சனிங்கன்னா வித்து எடுத்து கொண்டு தொழுதுக்கோங்கன்னு சொன்னாங்கல்ல. இந்த ரெண்டு அதாவது சொல்லையும் நிறைவேற்றிட்டோம், செயலையும் நிறைவேற்றிட்டோம், ரெண்டு கூலியும் நம்மளுக்கு உண்டு. ஆனா ஒரு ஒரு ஒருத்தங்க வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னாக்கா, நபி அதாவது எட்டு ரக்காத்து பதிமூணு ரக்காத்துன்ட்டு இல்லாமல் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னாக்கா, அவங்க வந்து ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா தொழுது ஒரு பதினாலு ரக்காத்து பதினெட்டு ரக்காத்து தொழுகிறாங்கன்னா இதுவும் தவறுன்னு சொல்ல முடியாது. ஒருத்தர் வந்து பதினாலு ரக்கா தொழுதுட்டாரு, ஒரு நாள் பதினாலு ரக்கா தொழுகிறாரு, ஒரு நாள் எட்டு ரக்கா தொழுகிறாரு, ஒரு நாள் இருபது ரக்கா தொழுகிறாருன்னு வைங்களேன். இது தவறு, விதத்து அப்படின்னு சொல்வதற்கு யாருக்குமே வந்துட்டு உரிமை கிடையாது. காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு ஒரு எண்ணிக்கையை போட்டு என்ன செய்யலைன்னா இவ்வளவுதான் தொழுகணும்னு சொல்லலை. ஏன்னா முக்கியமாக முக்கியமாக ஒன்று கவனத்தில் கொள்ளணும். உங்களுடைய கேள்வியில நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, இரவு தொழுகை என்பது நீட்டி நிதானமாக தொழுவது தானேன்னா, ஆமாம், நீட்டி நிதானமாக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுருக்கிறாங்க. அப்படிதான் நம்ம தொழுவதுதான் சிறப்பு. ஆனால் மக்கள் வந்து பலதரப்பட்ட மக்களாக இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் குர்ஆன் வந்துட்டு பெரிய பெரிய அத்தியாயங்களாக மனனம் செய்யப்பட்டு இருக்காது. ரமலான் அப்படின்னா பின்னாடி இமாம் யாரோ நிற்கிறாங்க, இமாமுக்கு பின்பற்றி தொழுதலாம் நீட்டமாக, சரி. மற்ற மற்ற மாதங்கள் இரவு தொழுகைங்கிறது சுன்னத்து தானே இருக்குது தானே, அது அப்போ தொழுகணும்னா ஒருத்தர் குல்வெல்லாம் மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும், ஒரு குல் குல் ரப்பினாஸ் மட்டும் தான் தெரிஞ்சிருக்கும், வேற ஒன்றும் தெரியாது. அப்போ அவர் எப்படி நீட்டி நீ நீட்டி தொழுவுறது? அப்போ அவர் என்ன பண்ண முடியும்? அவர் வந்து நபி அதாவது எட்டு ரக்கா தொழுகணும்னு நினைக்கிறாருன்னு வைங்களேன். அவர் எட்டு ரக்காத்தை வந்துட்டு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துல தொழுதுருவாரு, சரி ஒரு இருபது நிமிஷத்துல தொழுதுருவாரு. அப்போ அவரும் வந்துட்டு அது அவர் அதுக்கு மேலேயும் டைம் இருக்கு, இன்னும் தொழுகணும்னு நினைக்கிறாரு. ஆனா எட்டு ரக்கா தாய் போயிருச்சே, பதினோரு ரக்கா தாய் போச்சு, இதுக்கு மேலே தொழக்கூடாதுன்னு சொல்லி நிறுத்தி கொள்வது சரியா, அல்லது அதுக்கு மேலே தொழுகிறது சரியா அப்படின்னா ரெண்டுமே சரிதான். ஏன்னா ஒரு நம்பருன்னு சொல்லி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கணும், இத்தோட நான் நிறுத்திக்கிறது விரும்புறேன் அப்படின்னா அதற்கான காரணமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத்தோட நிறுத்திக்கிட்டாங்க அப்படிங்கிற அடிப்படையில் நிறுத்திக் கொள்வது சிறப்பானது, சிறந்தது. ஆனா ஒருத்தர் வந்து அதையும் தாண்டி தொழுவார்னா அது நபி மொழிக்கு முரணா, நபி மொழிக்கு மாற்றமா? கிடையாது. இந்த ஹதீஸ் ஆதாரமா இருக்கே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நம்பருன்னு சொல்லி சொல்லாம ரெண்டு ரெண்டா தொழுதுட்டு வாப்பா அப்படிங்கிறாங்க. அப்போ ரெண்டு ரெண்டா தொழுதுட்டு வர்றதுங்கிறதுக்கு ஒரு எண்ணிக்கை அளவு கிடையாது. அது வந்துட்டு நாலு ரக்காத்துல இருக்கலாம், ஆறு ரக்காத்தா இருக்கலாம், அது வந்து ப பன்னெண்டா இருக்கலாம், இருபத்தி நாலா கூட இருக்கலாம். ரக்காத்தினுடைய எண்ணிக்கை இல்லை, அந்த அப்படியே தொழுதுட்டே வரோம். அதுக்கப்புறம் சரி சுபு வந்துருச்சே, பக்கத்துல வந்துருச்சேன்னு சொல்லி வித்திரு தொழுதுக்கிறோம். இப்படி ஒருவர் செயல்படுவாரே ஆனார், நம்பருக்கு முக்கியத்துவம் கொடுக்காம எத்தனை தொழுதோம் அப்படிங்கிறது கூட நினைவுல கொள்ளாம ஒருவர் செயல்படுறாருன்னு வைங்களேன், ரெண்டு ரெண்டா தொழுகிறாரு, ஃபஜ்ர் வரும்போது வித்து தொழுகிறாரு அப்படின்னா இதுவும் நபி வழிக்கு உட்பட்டு செயல்பட்டவர் தான் இவரும், சரிங்களா? அப்ப இவர் வந்து பிதத்வாதின்லாம் நம்ம என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. ஏன்னா இந்த ஹதீஸின் அடிப்படையில ஆஹ் சொல்லி இந்த ஹதீஸ் வந்து மிக அழகான ஒரு வழிகாட்டுதல். ஏன்னா இந்த ஹதீஸ் வந்து உங்களுக்கு பெறப்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு படிப்பினை என்ன அப்படின்னாக்கா, மக்கள் பலதரப்பட்ட மக்களா இருக்கிறாங்க. அப்போ சிலர் எட்டரைக்கா தான் தொழுவோம்னு சீக்கிரம் என்ன செஞ்சுருவாங்க, முடிச்சிருவாங்க. அவர்கள் வந்து என்ன செஞ்சுக்கலாம்னா ரெண்டு ரெண்டா என்ன செய்துக்கலாம், தொழுதுக்கலாம், நாடின அளவுக்கு அவங்க தொழுதுக்கலாம் அப்படிங்கிறதும் ரக்காத்துக்கு இவ்வளவுதான் தொழுவணும் அப்படின்ட்டு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கப்படாம நபிசாசம் வழிகாட்டியிருக்காங்கிறதுனால அந்த மாதிரியும் நம்ம வந்து தொழுதுக்கலாம். நபிசாசம் எவ்வளவு தொழுதுருக்கிறாங்கன்னு ஒவ்வொன்றா உன்னிப்பா கவனிச்சு அதற்கேற்ப நம்ம தொழுதா இரட்டை இரட்டை நன்மைங்கிறோம். ஏன்னா ரெண்டு ரெண்டா தொழுதுக்கோங்க அப்படிங்கிறதும் நிறைவேறிடும். ரெண்டாவது அவங்க எப்படி தொழுதாங்கன்னு தெரிஞ்சு அந்த நம்பரே நம்ம ஃபாலோ பண்றோம்ல, அதனால அது வந்து என்ன செய்யறோம்னா ரெண்டு கூலி அப்படிங்கிறோம். ஒருத்தர் அந்த மாதிரி இல்லாம ரெண்டு ரெண்டா அப்படியே தொழுதுட்டே போறாரு, ஒரு பதினாறு ரக்காத் ஆகி போச்சு, அப்புறம் வந்து வித்திரு தொழுறாருன்னா இவருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை பின்பற்றினதான் சொல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல அந்த சுன்னத்தை பின்பற்றி இருக்காரு அப்படிங்கறனால அந்த ஒரு நபி வழிக்கு உட்பட்டு தான் அவர் செயல்பட்டிருக்கிறாரு அப்படிங்கிறனால அதற்கான கூலி என்ன செய்யப்படும், நிச்சயமாக வழங்கப்படும். அது வந்து என்ன செய்யப்பட என்ன செய்யப்படாது, மறுக்கப்படாது. ஏன்னா இதுவும் சுன்னத்து தான். நம்பி அதாவது நம்பருக்கு நம் நம்பருக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கப்படாம சொன்னதும் அதன் அடிப்படையில் செயல்படுவதும் சுன்னத்து தான். நம்பருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா எந்த நம்பருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்களோ அதுக்கு தான் நம்பருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்போ உதாரணமா வந்து ஒரு எட்டு பிளஸ் மூணு தொழுணும்னு சொல்றாங்களா, இது சரியா இருக்கும். இப்போ நம்ம எவ்வளவோ ரக்காத்துகளுடைய எண்ணிக்கைகள் சொன்னோம்ல, அப்படி அந்த ரக்காத்துகள் அந்த ஹதீஸை முன்வைத்து இப்படி தொழுங்க, அப்படி தொழுவது சிறந்து, இப்படி செய்யுங்க அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லாங்கன்னா அது சரியானது. நம்பரை நம்ம அதாவது நம்பரை முன்னிலைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது ஆதாரபூர்வமான நபிமொழிகள் என்ன நம்பர் சொல்லப்பட்டிருக்கோ அந்த நம்பர்களை மக்களிடத்துல சொல்லி இதை கேட்ப செயல்படுங்க அப்படின்னு சொல்லலாம். நம்பரை முக்கியத்துவம் படுத்தாம ஒருவர் செயல்படுவாரே ஆனால் அதுவும் சுன்னத்தில் உள்ளதுதான். ஆனா எப்போ அது தவறாகும்னா, யார் ஒருத்தர் வந்து நம்பருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறங்கிற பேர்ல சுன்னத்துகள்ல நம்ம நபிமொழிகள் இல்லாத நம்பர் ஒருத்தர் சொல்லுவாருன்னா அப்போதான் அது பிதுஅத். புரிஞ்சுச்சுங்களா? இப்போ இருபது ரக்காத்து அப்படிங்கிறாங்க, நாற்பது ரக்காத்து ஒருத்தர் சொல்றாரு அப்படின்னா எல்லா எல்லா பள்ளியிலும் இனிமேல் இருபது ரக்காத்து தான் தொழுணும்ப்பா, நாற்பது ரக்காத்து தான் தொழுணும்னா அது அது பிதத் ஆகுது. ஒருத்தர் வந்து நீங்க சொன்ன நானூத்தி எழுபத்தி ரெண்டாவது ஹதீஸ் புகார் அடிப்படையில் பிதத் ஆகாதே நம்ம வாதம் வைக்க முடியாது. காரணம் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்க நம்பரை வந்துட்டு கட்டுப்படுத்தலை, விரும்பிய அளவுக்கு தொழுதுக்கலாங்கிறோம். ஆனா ஒருத்தர் வந்து இருபது ரக்கா தான் தொழுவணும்னா நீங்க சொல்றதுக்கு யார் அது? நீங்க நபி மொழியில வந்து விரும்பியதை தொழுதுக்கலாம் அப்படின்னா, இப்போ பள்ளிகள்லேயே இப்போ மதுஹப் ஜமாத் பள்ளிவாசல்களே வந்துட்டு ஒரு நாள் வந்துட்டு எட்டு ரக்காத்து தொழு வைக்கிறாங்க, அடுத்த நாள் வந்து பதிமூணு ரக்காத்து தொழு வைக்கிறாங்க, அதுக்கு அடுத்த நாள் பதினாலு ரக்காத்து, இப்படி இருக்குதுன்னு வைங்களேன். இதை நாம வந்துட்டு பிதுஅத்து அப்படின்னு நம்ம செய்ய முடியாது, சொல்ல முடியாது. ஆனா இருபது தான் தொழுவணும் அப்படின்ட்டு வந்து சொல்லும் பொழுது அது பிதுஅத் தானே. நம்பர் ரெஸ்ட்ரிக்ட் பண்றதுக்கான நம் இன்னதுதான் அப்படின்னு சொல்லி சொல்வதற்கான அதிகாரம் உங்களுக்கு யார் கொடுத்தா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி செஞ்சாங்கன்னு அப்படின்னு ஆதாரம் சொல்ல சொல்லாம நீங்களாக இருபது ரக்காத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவீர்களே ஆனால் இது வந்து பிதத்தான ஒரு விஷயமா இருக்கு. எனவே சுருங்க சொல்லணும்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை ரக்காத்துகள் தொழுதாங்கன்னு தெரிஞ்சு அதற்கேற்ப தொழுவது நபி வழிதான். எத்தனை தொழுகிறோம் அப்படிங்கிறத கணக்குல கூட கொள்ளாம தொழுதுகிட்டே வந்து நம்ம வந்து ஃபஜ்ர் வரப்போதே அப்படின்னு சொல்லி வித்திரு தொழுகிறோம், அதுவும் சுன்னத்து தான் என்பதை நாமே செய்து கொள்ள வேண்டும், நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.